கதை: மணி மற்றும் வெள்ளி. ஒரு அழகான கிராமத்தில் மணி என்ற சிறிய நாய் மற்றும் வெள்ளி என்ற சிறிய பூனை வாழ்ந்தனர். அவர்கள் மிகவும் நெருக்கமான நண்பர்கள். ஒரு நாள் மணிக்கு பனிக்குட்டிகள் பற்றி ஆராய விரும்பியது. நாங்கள் பனிக்குட்டிகளை பார்க்கப் போகிறோமா? என்று மணி கேட்டான். வெள்ளி, ஆமாம், ஆனால் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றாள். இரண்டு நண்பர்களும் கூட்டமாக வழியில் நடக்க ஆரம்பித்தனர்.
வழியில் அவர்களுக்கு ஒரு அழகான பூங்காற்று ஏற்பட்டது. எப்படி இந்த காற்று இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றது மணி. அப்பொழுது அவர்கள் ஒரு பழைய மரத்தின் அடியில் ஒரு சிறிய கிணறு கண்டுபிடித்தனர். இதிலிருந்து நீர் எடுக்கலாம் என்று மணி கூற நினைத்தான். ஆனால் வெள்ளி, தயவு செய்து அதை நேரடியாக குடிக்கக்கூடாது. இது வெறுமனே ஆழமானது என்றாள்.
மணி, என்ன செய்வது என்றான். வெள்ளி, மனிதர்கள் பயன்படுத்தும் விதமாக ஒரு பெரிய கிண்ணத்தை பார்ப்போம் என்று பரிந்துரைத்தாள். இது சரி. அவர்கள் ஒரு பெரிய கிண்ணம் கொண்டு வர, சிறிய கிணற்றிலிருந்து நீர் எடுத்து அதில் எளிதாக குடிக்க முடிந்தது. அவர்கள் சந்தோஷமாக மீண்டும் விளையாட ஆரம்பித்தனர். கற்றுக்கொள்வது: நாம் பாதுகாப்பாக இருக்கும்போது நண்பர்களுடன் இணைந்து செயல்களைச் செய்ய வேண்டும்.